மாதம் புரிந்துணர்வு ஒப்பந்தம், பிப்ரவரி மாதம் அடிக்கல் நாட்டு விழா, இன்னும் ஒரே ஆண்டில் அங்கு இந்த ஆண்டுக்குள்ளாகவே அங்கே அந்த தொழிற்பேட்டை அது அமைக்கப்பட்டு தொழிற்சாலை அமைக்கப்பட்டு எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு வழங்கப்படும். இதுதான் நமது திராவிட நாயகன் அவர்களின் வேகம், அந்த ஸ்பீட், அந்த உழைப்புக்கு, அந்த துரிதமான உழைப்புக்கு இதுவே ஒரு சான்று என்று தங்கள் வாயிலாக நமது உறுப்பினருக்கு தெரிவித்து அறிவிக்கிறேன்.
The best part about
விநாயகன் 70 மாண்புமிகு உறுப்பினர் MC Shanmugaiah, மாண்புமிகு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒட்டப்பிடாரம் தொகுதி கருங்குளம் ஊராட்சி ஒன்றியம் ஆலந்தல ஊராட்சி சவலாப்பேரி கிராமத்தை மையமாக கொண்டு போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தற்போது எழவில்லை என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சண்முகையா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு அமைச்சர் அவர்கள் மீண்டும் பரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்று எனது கோரிக்கையை பதிவு செய்கின்றேன். ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் அதிக கிராமப்புறங்கள் நிறைந்த பகுதியாகவும், ஆலந்தா ஊராட்சி சவலாப்பேரியை சுற்றி மாணவர்கள் மாணவிகள் போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி பெறுவதற்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி நகரங்களுக்கு சென்று தனியார் பயிற்சி மையத்தில் அதிகமான கட்டணம் செலுத்தி பயிற்சி பெற வேண்டிய நிலை உள்ளது. ஆகவே இந்த பகுதியை மையமாக வைத்து போட்டித் தேர்வு பயிற்சி மையம் அமைக்க அரசு பரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, படித்த இளைஞர்கள் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் முறையான பயிற்சி அளிக்கும் பொருட்டு தமிழ்நாடு அரசின் மூலம் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையம் முதன் முதலில் சென்னை தியாகராய கல்லூரியில் தொடங்கப்பட்டது. மேலும் தேவையின் அடிப்படையில் சென்னை மாநில கல்லூரி மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஆகிய இடங்களில் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையங்கள் புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது. இளைஞர் சக்தி நாட்டின் எதிர்காலம் என்பதை உணர்ந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இளைஞர்களை கல்வி பொருளாதாரத்தில் முன்னேற்றமடைய செய்திடும் வகையில் இந்தியாவிலேயே முதன்முறையாக நான் முதல்வன் என்னும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் சீரிய தலைமையின் கீழ் செயல்படும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் மூலம் தமிழ்நாடு இளைஞர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கு பயிற்சி மற்றும் இதர உதவிகள் வழங்கும் நோக்கில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வுகள் பிரிவு தொடங்கப்பட்டு ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு எதிர்கொள்ள தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள், பயிற்சி தேர்வுகள் மற்றும் பாட புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதுபோலவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் தன்னார்வ பயிலும் வட்டங்களில் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கான கட்டணமில்லா பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. தங்கள் தொகுதி உள்ள தூத்துக்குடி மாவட்டத்தில் TNPSC Group 4 போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் 2/1/2025 முதல் தொடங்கப்பட்டு 44 மாணவர்கள் பயிற்சி பெற்று வருகிறார்கள். மேலும் TNPSC Group 1 போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் 12/3/2025 முதல் தொடங்கப்பட்டு 31 மாணவர்கள் பயிற்சி பெற்று வருகிறார்கள். இவ்வாறு பல்வேறு துறையின் கீழ் போட்டித் தேர்வுகளை பயிற்சி மையங்கள் செயல்பட்டு வருவதால் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கோரிய ஒட்டப்பிடாரம் தொகுதியில் தனியாக போட்டித் தேர்வு பயிற்சி மையம் ஏற்படுத்த வேண்டிய தேவை எழவில்லை என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சண்முகையா.
திராவிட மாடல் ஆட்சியில் இதுபோன்ற பல்வேறு பல்வேறு திட்டங்களை செய்து கொடுத்த முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியும், மீண்டும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முன்னாள் இராணுவ வீரர்களின் வீட்டு வரி மீளப்பெறுதலை நீக்கி விலக்கு அளிக்கப்பட வேண்டும். முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு மனைவியின் பெயரில் உள்ள சொத்துக்கள் இருந்தால் வீட்டு வரி செலுத்த வேண்டியுள்ளது, இவர்களுக்கும் விலக்கு அளிக்கப்பட வேண்டும். 2 ஊதியம் பெறும் முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் வருமான வரி செலுத்தும் முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் வீட்டு வரி விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று இவருடைய நீண்ட நாள் கோரிக்கை. இந்த கோரிக்கையை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முன்னாள் இராணுவத்திற்கான படைவீரர்களுக்கான அந்த வீட்டுக்கு வரிக்கான வரியை மீள பெறும் திட்டம் தான் நம்முடைய அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா இவங்க வீட்டை யாருக்கிட்டையாவது வித்துட்டாங்கன்னா திருப்பி நம்ம ஒரு டைம் வந்து அந்த வரி விலக்கு கொடுத்துட்டாங்கன்னா அது வேற யாராவது வீடை வாங்கிட்டாங்கன்னா அது வரி செலுத்த முடியாமல் போகும். அதனால தான் குறைந்த அளவில் தான் வந்து அந்த சொந்த வீடு வச்சிருக்கவங்க இருக்கனால குறைந்த அளவு தான் வரி செலுத்துவதனாலும் அதை வந்து கட்டிட்டு உடனடியாகவே நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம படைவீரர்கள் நலத்துறை மூலமாக அந்த பணத்தை மீள அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதே போல் அந்த இன்னொரு கோரிக்கையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து மானிய கோரிக்கையின் போது நாங்கள் அதை பற்றி விளக்கமாக சொல்கிறோம்.
வினாக்கள் விடைகள் நேரம் முடிவுற்று.